Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம காட்டில் சோளம் விதைக்க போகிறோம் அப்படின்ட்டு. அந்த காட்டுக்கு தான் வந்திருக்கோம். சோளம் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா முளைச்சி வந்திருக்கு. பட் இருந்தாலும் இந்த இடத்துல கொஞ்சம் வந்து நல்லா புழக்கமாகவே ஆயிடுச்சுங்க. சோளம் விதைச்சார் அப்பா விதைச்சார். சோளம் ஃபால்ட்டா இல்லை எப்படி மண் இருவிருச்சா என்னன்னு தெரியல, எனக்கும் அது சரியாக தெரில. வெள்ளாமை வச்சிட்ருக்கீங்களா கேட்டால் தெரியும். ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த பக்கம்லாம் கொஞ்சம் அடர்த்தியாக வந்திருக்கு. எதுக்கு காட்டுக்கு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மருந்திக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போது போட்டுட்டு போய் சோளம் வச்சுட்டு போய் இப்போது இருபது நாளுக்கு மேலே ஆகிடுச்சி. ஆக்சுவலாக இருபது நாள்லேயே மருந்து அடிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக மழை வரலையா, சரின்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் நேற்று பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் தூறல் போட்டதுங்க. சரி ஓகே, அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மருந்து அடிச்சிடலாம். அப்பா அவங்க காட்டுக்கும் மருந்து அடிக்கிறாங்க, அதனால் ஒரே டைமில் எல்லாம் அடிச்சு விட்றலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி அப்படின்ட்டு இன்றைக்கி வேலையை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நேரமாகவே காலையில் வந்தாச்சு. ஆக்சுவலாக வந்து மருந்து அடிக்கிறதா இருந்தால் பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே வெயிலில் வரத்துக்கு முன்னாடியே அடிச்சிடணுமா. அந்த பனி ஈரம் இருக்கு இல்லையா, அதுலேயே மருந்து அடித்தா நல்லா சோதிக்கும்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்கள், ஓரளவுக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் பாருங்கள். இந்த இந்த இடத்துலலாம் நல்லா சோளம் விளைக்கும், விளையவே இல்லை, என்னன்னு தெரில. ஆனால் மண் நல்ல மண், செம்மண் தாங்க, நல்லா வெள்ளாமை வந்துட்டு இருந்தது. இன்னொன்று சொன்னார் அப்பா வந்து என்ன சொன்னார்னா, எருவு போட்டிருக்கணும், மண் சத்து இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி காடை கொத்தி கொட்டினீங்க, எருவு போடலையாட்டிருக்கு, நீங்கள் போட்டிருக்கலாம். நீங்கள் ஒரு நாள் ஒரு மூணு வருஷத்துக்கு சேர்த்து பேசியிருந்தீங்கன்னா ஒரு டைம் எருவு போட்டால் வந்து மூணு வருஷத்துக்கு யூஸ் ஆகும், அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம் நீங்கள் அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியலங்க, இது மண் சத்து இருக்கா இல்லையா அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி நம்ம இது மாதிரி வெள்ளாமை வச்சுருந்தா நம்மளுக்கு தெரியும், காடு ஓட்டிருந்தாலும் தெரியும். அப்போது அப்பாவும் ஃபஸ்ட் டைம் போடுறப்ப அவரும் அதை நோட் பண்ணல. ஒரு வெள்ளாமை வச்சு அது வளர்றதை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும் மண் சத்து இருக்கா இல்லையான்னு. இப்போ அதை பார்த்துட்டு தான் கொஞ்சம் சொன்னார். சரி ஓகே, நெக்ஸ்ட் டைம் பார்த்தி இந்த வருஷத்துக்கு நம்ம வந்து குத்தகை பேசியாச்சு. நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம பேசுகிறப்போ அப்படி சப்போஸ் நம்மளுக்கு விட்டாங்க அப்படின்னா நம்ம ஒரு மூணு வருஷத்துக்கு சேர்த்து பேசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். அப்படியே பார்த்தாலும் இதில் வந்து இது மழை வந்தால் மட்டும்தான் வெள்ளாமை பண்ண முடியும், கிணறு இல்லையா, அதனால தான் கொஞ்சம் அப்படியே சைலண்ட்டாக இருந்துட்டோம். என்ன வெள்ளாமை வச்சு எடுக்க முடியும், சோளம் கடலக்காய். மழை வந்தால் மட்டும் என்ன வைக்க முடியும், அதுதான் மேக்ஸிமம் இந்த மாட்டுக்கொசரம் தீனி எடுக்கலாங்க, அவ்வளோதாங்க இதில் பண்ண முடியும், வேறு எதுவும் பண்ண முடியாது. அப்படியே பண்ணாலும் எள் போடலாம், அதெல்லாம் பக்கத்தில் ஆள் இருக்கணும். நம்ம காடு இருக்கிறதுக்கும் வீடு இருக்கிறதுக்கும் எப்படியும் கொஞ்சம் தூரம் இருக்குது இல்லையா, டெய்லி வந்துட்டு போக முடியாது. அதனால பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கலாங்க, இந்த ஒரு வருஷம் போகட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட்டிங்கில் இருக்கோம். பாருங்கள், மருந்து அடிச்சுட்டு வராரு. கீவையில் அடித்தாச்சு. கீவையில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா விளைஞ்சிருக்குது. என்னென்னா கொஞ்சம்லாம் பில்லு முளைச்சிச்சிங்க மழை வந்ததுக்கு அதுக்கும். அந்த ம கம்பத்திட்ட பார்த்திங்கன்னா ஆடு திங்கிறதால ஒடிச்சோம் பார்த்தீங்களா, பாருங்கள், அதுவும் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு.
ப்ரேயர் நின்றுச்சு, தண்ணி ஊற்றிட்டு வரலாம். பாருங்கள் எவ்வளோ பூண்டு பாருங்கள். மேவையில் தாங்க இப்படி இருக்குது. பூண்டு நிறையா இருக்குது. சோளமும் ஒரு சைடு இந்த பக்கம் மட்டும் நல்லா விளையல அப்படி தான் சொல்லணும். ஆனால் அம்மா சொன்னாங்க இந்த சோளம் நல்லா விளையுன்னு. மற்ற அந்தாண்ட கீ வயலெல்லாம் நல்லா விளைஞ்சிருக்குதுங்க சொட்டை எல்லாமே. இந்த இடத்துல மட்டும் ஒரு பாத்தி அகலத்துக்கு சொட்டையாக இருக்குது. பார்த்திங்கன்னா மருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ப்ரேயர் நின்றுச்சுன்னா உடனே மருந்து கலக்கி ஒரு குடம் தண்ணி ஊற்றி அதை ஊற்றணும். என்ன மருந்து அடிக்கிறது பார்த்தா ஈஸியாக தாங்க தெரியுது, சும்மா கையில் வச்சுட்டு அப்படியே அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு. ஆனால் அது ஒரு குடம் தண்ணி வெயிட்டு தூக்கிட்டே நடக்கணும். முதுகு வலி ஷோல்டர் வலியெல்லாம் எடுத்துக்கும். அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து நட ஒரு கொஞ்சமாக வண்டி போகிறதுக்கு தடை இருக்குது இல்லையா, அதெல்லாம் ஃபுல்லாக அடிச்சுட்டு வந்துட்டார். பார்த்திங்கன்னா இந்த மே வயல் அடித்தா வேலை முடிஞ்சது. நம்மளுக்கு முன்னாடி வச்சவங்கெல்லாம் பாருங்கள் சோளம் நல்லா விளைஞ விளைஞ்சிருச்சுன்னா ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு, இன்னும் பூட்டு வரல. அந்தாண்ட பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும். அவர் மருந்து அடிக்க அடிக்க அப்படியே அடையாளம் வச்சுட்டு அடிச்சுட்டு வராரு. ஏன்னா இந்த இதோடு நம்ம அடிச்சிருக்கோம், இதுக்கு மேலே அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணி அடிச்சுட்டு வர்றாரு. பாருங்கள் அடிச்சுட்டு வந்துட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு சோளம் விளைஞ்சிருக்கு. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு உரம் வைக்கணுமா, அதுக்கு இன்னும் ஒரு நாலு நாள் கழித்து நம்ம மறுபடியும் வரணும். இப்போ கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது, வச்சிடலாம், உரம் போடணும். இன்னொரு நாலு நாள் கழித்து வந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி அப்பா சொன்னார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வியூ பாருங்கள் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது காலங்காத்தால. நான் வயலுக்குள்ளே இறங்கலை, அவர் மட்டும் தான் இறங்குனாரு. சோளத்தை மிதிக்கக்கூடாது இல்லையா, அதனால் வந்து சின்ன சின்ன பயிர் இல்லை, அதனால் வந்து இறங்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கெல்லாம் ஃபுல்லாக அடித்தாச்சு, மேவையெல்லாம் அடித்தாச்சு. இவர் இப்படி போயிட்டு ரிட்டர்ன் திரும்பி வந்தாருன்னா நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இது ரெண்டு வயலும் மருந்து அடிக்கிறதுக்கு டூ ஹவர்ஸ் ஆகிடுச்சிங்க. நேரமாக வந்தாச்சு. ஒரு பத்தரை வாக்கில் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. வந்து வேலையை முடிச்சிட்டாரு. அவருக்கும் ஒர்க் இருக்கு இல்லையா, அதனால் வந்து நேரமாக முடிச்சுட்டு கிளம்பல. அவருக்கு ஒர்க் இருக்கிறத விட மருந்து காலையிலேயே அடிக்கணும் எப்பயும், அதுதான் மெயின் விஷயம். நம்ம காட்டில் வெள்ளாமை விளைஞ்சிருக்குது அப்படி தான் சொல்ல முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கெட்டு குடம்லாம் எடுத்து வந்தோம் இல்லையா வீட்டிலேருந்து, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவர் ரிட்டன் திரும்பி வந்தாருன்னா வீட்டுக்கு கிளம்புற வேலை தான். கொஞ்சம் இதெல்லாம் கழுவி வச்சுட்டு எடுத்துகிட்டு வைக்கிறேன். அவர் வந்தோடனே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இப்படி தாங்க எங்கள் காட்டில் சோளம் விளைஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உரம் போடுறப்போ உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாதி வெயிலுக்கு பார்த்திங்கன்னா பூண்டுங்க, நிறைய பூண்டுங்க. ஆக்சுவலாக இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர் விட சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க தான் வந்து நிறைய வாட்ச் பண்ணுறீங்க வீடியோஸ் எல்லாமே. பார்த்திங்கன்னா அனலிஸ்ட்டில் எடுத்து பார்த்தோன்னே not subscriber சைடில் தான் வந்து நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நிறைய வந்து அப்லோட் ஆகும், நோட்டிஃபிகேஷனும் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவர் வந்துட்டார். கொஞ்சோண்டு இந்த கார்னரு ஃபுல்லாக பூண்டு நிறையா இருக்குது. இந்த ம அந் இன்னொன்று என்னென்னா, இந்த மருந்து அடித்தா அருகம்புல்லு சாகாதாங்க, இந்த பூண்டு மட்டும்தான் சாகுமா. சரி ஓகே, சாகிற புல்லு சாகட்டும், பயிர் நல்லா வளரட்டும், அவ்வளோதான் அப்படி தான் சொல்ல முடியும். Thank you.